வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் காவல்துறையினரால் மதுவிலக்கு குற்ற வழக்குகளில் கைப்பற்றப்பட்ட முப்பத்தி மூன்று வாகனங்கள், இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம் பதினான்கு நான்கின் படி அரசுக்கு பறிமுதல் செய்யப்பட்டன. தமிழ்நாடு அரசாணையில் குறிப்பிட்டுள்ளபடி மேற்படி வாகனங்களில் பொது ஏலம் ராணிப்பேட்டை மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டி வி கிரண் சுத்தி அவர்கள் தலைமையில் நேற்று திங்கட்கிழமை அன்று காலை ஒன்பது மணி அளவில் நடைபெற்றது. இந்த பொது ஏலத்தில் விருப்பம் உள்ளவர்கள் கலந்து கொண்டு ஆதார் அடையாள அட்டையுடன் நுழைவு கட்டணம் ரூபாய் நூறு செலுத்திய பின் ஏலம் கேட்க அனுமதிக்கப்பட்டனர். இதில் முப்பத்தி ஓரு இருசக்கர மற்றும் ஒன்று மூன்று சக்கர வாகனங்கள் பொது ஏலத்தில் விடப்பட்டு சுமார் ரூபாய் ஐந்து லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி நூத்தி அறுபது அரசுக்கு ஆதாயம் பெறப்பட்டது.